தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டு வரைக்கும் யாருமே கொடுக்க முடியாது. 100% தேக்கு தாங்க. வெறும் 7500 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 4 சீட்டர் டைனிங் டேபிள் நம்ம எடுத்துக்கலாம் பிரதர். வெறும் 2000 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 சீட்டர் சோஃபா கொடுக்குறோம் பிரதர். 2 டோர் பீரோலாம் வெறும் 5000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். கல்யாண காம்போ வாங்குற எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 சீட்டர் சோஃபா ஃப்ரீயா கொடுக்குறோம் பிரதர். 100 சோஃபாக்கு மேல கலெக்ஷன் வச்சிருக்கோம் பிரதர். 3 அடி வந்து பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் கொடுக்குறோம் பிரதர். எல்ஜியோடைய 630 litre side by side fridge வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா 1,89,000 ரூபா இருக்கு. நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 90 ரூபா கொடுத்து எடுத்துக்கலாம். 1800 ரூபாயிலிருந்து 2000 ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் 4000 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் 600 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர். வெறும் 1400 ரூபா கொடுத்து நம்ம கடையில் எடுத்துக்கலாம் பிரதர். 28,500 ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர். 1 ton AC 5000 ரூபா 6000 விற்கிற கிட்டார்லாம் நம்ம கடையில் வெறும் 1890 ரூபா கொடுத்து எடுத்துக்கலாம் பிரதர்.
okay. ஓ
MRP வந்து பார்த்தீங்கன்னா 3389 ரூபா இருக்கு. நம்ம கிட்ட வெறும் 1700 ரூபா கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த குக்கரை நீங்க எடுத்துக்கலாம். 25,000 ரூபா வருது.
ஓகே
நம்ம கடையில் அதே வேக்யூம் கிளீனர் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரா 18,000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிளாட் 50% ஆஃபர்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட எடுத்துக்கலாம். இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு IFB பொறுத்தளவுக்கு எங்கேயும் கிடைக்காது. காத்ரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 10,500 ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்கோம்
ப்ரோ, நம்மக்கிட்ட ஃபர்னிச்சர் ஹோம் அப்ளைன்சஸ் எல்லாம் கம்மி ரேட்டில் கிடைக்குன்னு கேள்விப்பட்டேன். இப்போ நம்ம என்ன மாதிரி பட்ஜெட்டில் கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ?
பிரதர். அடிச்சு சொல்றேன், தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டு வரைக்கும் யாருமே கொடுக்க முடியாது. மே எண்டு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2000 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 சீட்டர் சோஃபா கொடுக்குறோம் பிரதர்.
ஓ, இந்த ஒரு சோஃபா வந்து 2000 ரூபாய்க்கு கொடுக்குறீங்களா?
அதுவும் 2000 ரூபாய் கொடுத்து ப்ளஸ் 1 இயர் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர்.
ஓகேங்க. கலர்ஸ் இதெல்லாமே நான்
கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்க.
ஆ
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் கேரண்டியோட கொடுக்குறோம். ப்ளஸ் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம கிட்ட கல்யாண காம்போ வாங்குற எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 சீட்டர் சோஃபா ஃப்ரீயாக கொடுக்குறோம் பிரதர்.
ஓகே ஓகேங்க. 2000 ரூபாய்க்கு தனியாக வேணா வாங்கிக்கலாம். இல்லை கல்யாண காம்போ வாங்குறீங்க அப்படின்னா ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஆனால் வெளியே வந்து அதிக ரேட்டுக்கு வித்துட்டு இருக்காங்க இது.
கரெக்ட் பிரதர். ஆமாங்க பிரதர். ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஓகேங்க. நிறைய கலர்ஸ் இருக்குங்க. இது எந்த ஊர் கேட்டாலும் டெலிவரி அனுப்பலாமா இல்லை நேரில் வந்து எடுக்கணுங்களா?
இல்லை எந்த ஊர் கேட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி அனுப்பிச்சு கொடுக்கலாம் பிரதர்.
ஓகே. எவ்வளோ ஸ்டாக் ப்ரோ இருக்கு நம்மக்கிட்ட?
ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓன் மேனுஃபேக்சர் தான் பிரதர். அதாவது மே எண்டு வரைக்கும் இருக்கும்.
சரிங்க.
சப்போஸ் வந்து இப்போ 200 பீஸ் ரெடியாக இருக்குது. சப்போஸ் வந்து நீங்கள் வர டைமில் ஏதாவது இல்லை ஸ்டாக் முடிஞ்சிருச்சு அப்படின்னா 1 வீக் டைம் கொடுத்தீங்கன்னா செஞ்சு கொடுத்துருவாங்க.
Super bro.
Office டேபிளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 3 அடி வந்து பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் கொடுக்குறோம் பிரதர். அந்த மாதிரி.
ஓ, வெறும் 3000ங்களா?
ஆமாங்க. நம்ம எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியே 10 இடத்துல நீங்கள் ரேட் கம்பேர் பண்ணிட்டே வரலாம்.
ம்
நீங்கள் இங்கே இல்லை, நம்ம வந்து நீங்கள் ஏதாவது ஆஃபீஸ் டேபிள் சேர் வாங்கணும், நீங்கள் ஈரோட்லேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கனாலும் உங்களுக்கு வந்து 5000 ரூபா லாபமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம கொடுக்க போகிற ரேட்டெல்லாம் அந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
4000 4க்கு 2 டேபிள் வந்து 4000 ரூபாய் கொடுக்குறோம்.
சரிங்க.
இந்த மாதிரி 5க்கு 2.5 டேபிள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் கொடுக்குறோம்.
ஓகே.
இந்த மாதிரி 6க்கு 2.5 டேபிள்லாம் வந்து 6000 ரூபாய் கொடுக்குறோம்.
6000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
ஆமாம் பிரதர்.
ஓகே. 3க்கு 2 எல்லாமே உங்களுக்கு வந்து 3000 ரூபாயிலேருந்து.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 4க்கு 2 டேபிளே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே 6000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆ ஆ
நம்ம 6க்கு 2.5 டேபிளே டபுள் சைட் ட்ராயர் வச்சு நம்ம 6000 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். இந்த மாதிரி ஆஃபீஸ் சேர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 1800 ரூபாயிலேருந்து 2000 ரூபாயிலேருந்து கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர்.
ஓ, 1800 2000 ரூபாயிலேருந்து கிடைக்குங்களா?
2000 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி பாஸ் சேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 4500 ரூபாயிலேருந்து ரூபாயிலேருந்து கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
அது மாடலுக்கு தகுந்த மாதிரி இருக்கும் பிரதர். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உட்டன் டீபாய் வெறும் 600 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம் பிரதர். இதை இங்கேருந்து மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் எந்த இடத்துல இருந்து பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டுக்கு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஏசியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 28,500 ரூபாயிலேருந்து கொடுத்துட்ருக்கோம் பிரதர். 1 டன் AC.
ஓகே
இப்போ 1.5 டன் வோல்டாஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா 1.5 ton AC, 1.5 ton 3 star current year model. இதோட MRP வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 68,000 இருக்குது.
ஓகே.
நம்ம அது ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 38,500 இருக்குது.
சரிங்க.
நம்ம ஆஃபர் ப்ரைஸாக வந்து பார்த்தீங்கன்னா 32,000 கொடுத்துட்ருக்கோம் பிரதர்.
32,000 ரூபாய்க்கு நம்ம 1.5 டன்னே கொடுத்துடலாம்.
ஆமாங்க, 1.5 ton 3 star inverter model கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ இது வாரண்டி எல்லாமே வந்து வோல்டாஸ்லேயே கிளைம் பண்ணிக்கலாம்.
வாரண்டி எல்லாமே கம்பெனி வாரண்டி தாங்க.
ஓகே. இன்ஸ்டாலேஷன்லாம் எப்படிங்க?
இன்ஸ்டாலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வோல்டாஸ்லேருந்து தான் போவாங்க. இன்ஸ்டாலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏசின்னு மட்டும் இல்லை, எல்லா ஏசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெய்டு இன்ஸ்டாலேஷன் தான். அது நம்ம கிட்டன்னு மட்டும் இல்லை, நீங்கள் எங்கே வெளியே ஷோரூமில் வாங்கினாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஏசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாலேஷன் ஃபீ வாங்குவாங்க.
ஸோ ஷோரூமில் வாங்கினாலும் அதே தான். என்னென்ன பிராண்டு ப்ரோ வச்சுருக்கோம் நம்ம ஏசியில்?
எங்கிட்ட வோல்டாஸ் இருக்குது, ஒனிடா இருக்குது, அதை விட்டிங்கன்னா எல்ஜி இருக்குது.
ஓகே. எல்ஜி எல்லாமே இருக்குது.
மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மூவ் ஆகக்கூடிய பிராண்ட்ஸ் எல்லாமே நல்ல ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ப்ரோ, முடிஞ்ச வரைக்கும் இப்போ சம்மருக்கெல்லாம் ஏசி வாங்குவீங்க, கம்மி பட்ஜெட்லேயே உங்ககிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஆமாங்க. நெக்ஸ்ட் பிரீத்தியோட குக்கர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிளாட் 50% ஆஃபர்ல நம்ம கடையில இருந்து நீங்க கொடுத்துட்டு எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் MRP வந்து பார்த்தீங்கன்னா 3389 ரூபா இருக்கு. நம்ம கிட்ட வெறும் 1700 ரூபா கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த குக்கரை நீங்க எடுத்துக்கலாம்.
அப்படியே பாதி ரேட்டில் வாங்கிக்கலாம்.
ஆமாங்க. இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா மே எண்டு வரைக்கும் தான் இருக்கும்.
ம்.
அது மட்டும் இல்லைங்க, எஸ்எஸ்ல பிரீத்தி எஸ்எஸ் குக்கரும் இருக்கு, அலுமினியம் எல்லாமே இருக்கு.
ஓகே.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிளாட் 50% ஆஃபர்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட எடுத்துக்கலாம்.
நிறைய வச்சுருக்காங்க பாருங்கள். உங்கள் குக்கர் ஐட்டம்ஸ் எல்லாமே நிறைய ஆஃபரில் இருக்குது. நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் நேரில் வந்து வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாக.
இது என்ன ஆஃபருங்க ப்ரோ?
நெக்ஸ்ட் பிஜியனுடைய 3 லிட்டர் குக்கருங்க.
ஓகே.
இது MRP வந்து பார்த்தீங்கன்னா 1395 ரூபா இருக்கு.
சரிங்க
நம்ம கடையில் வெறும் 500 ரூபா கொடுத்து இந்த குக்கரை நீங்கள் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜஸ் பார்க்கலாம் பிரதர். சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜஸை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காத்ரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 10,500 ரூபாயிலேருந்து கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்க. காத்ரேஜுங்களா?
ஆமாங்க. நெக்ஸ்ட் ஹையரில் வந்து பார்த்தீங்கன்னா top load fully automatic top load washing machine வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 10,800 ரூபாயிலேருந்து நம்ம ஸ்டார்டிங் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகே. இங்கே நிறையா இருக்குது பாருங்கள்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி வாஷர்லாம் வெறும் 4,500 ரூபாயிலேருந்து கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
நம்மகிட்ட ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குது.
ம்.
கஸ்டமர்ஸ் ஏதாவது வந்தாங்கன்னா வெளியே ஆன்லைனை விடவும் மற்ற மார்க்கெட்டில் மற்ற ஷாப்ஸோட ப்ரைஸை விடவும் நம்மக்கிட்ட கம்மியாக இருக்கும். அதை நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகேங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா IFBI பார்க்கலாம்.
இது என்னங்க ப்ரோ? வாஷிங் மிஷினுங்களா?
IFBI பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிளாட் 35% வந்து MRPலேருந்து ஆஃபர் கொடுக்குறோம் பிரதர். சப்போஸ் இதோட MRP வந்து பார்த்தீங்கன்னா 31,850.
சரிங்க.
இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபிளாட் 35% டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம்.
ஓ, அப்படியே 35%.
நீங்கள் ஆமாங்க, நீங்கள் ஆன்லைன் கம்பேர் பண்ணிக்கலாம், மற்ற ஷாப்ஸ் கம்பேர் பண்ணிக்கலாம், எங்கே வேணாலும் கம்பேர் பண்ணிக்கலாம். இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு IFBI பொறுத்தளவுக்கு எங்கேயும் கிடைக்காது.
ஓகே.
மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபா வரக்கூடிய டவர் ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். வெறும் 3400 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம் பிரதர்.
ஓ, இந்த இம்பெக்ஸ் பிராண்டோட 3400 ரூபாய்க்கு.
ஆமாங்க, வெறும் 3400 கொடுத்துட்ருக்கோம். இம்பெக்ஸ்னு மட்டும் இல்லை, நிறைய பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏர் கூலர்ஸ், இந்த மாதிரி டவர் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட 40% டிஸ்கவுண்ட் நீங்கள் எதிர்பார்க்கலாம் நம்ம கடையில்.
ஓ, பெடசல் ஃபேனுங்களா அது?
ஆமாங்க, பெடஸ்டல் ஃபேன் இருக்குது, ceiling fan எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டை விடவும் மற்ற கடைகளை விடவும் ஆன்லைனை விடவும் ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கோம்.
ம். ஒரு 40% வரைக்கும் நமக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சம்மர் ஆஃபராக நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏர் கூலர் வந்து 20 லிட்டர்லேருந்து 80 லிட்டர் வரைக்கும் நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம்.
ஓகேங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்போனி, கென்ஸ்டாரு, இம்பெக்ஸு, கிராம்ப்டனு எல்லா ஹை பிராண்டும் இருக்கும்.
ம் ம். எல்லாமே ரேட்டு கம்மியாகவும் கிடச்சிரும்.
ஆமாங்க, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி தான் மார்க்கெட்டை விட எல்லாமே நம்ம கடையில் ரேட் கம்மியாக தான் பிரதர் இருக்கும்.
ஓகே.
யுரேகா ஃபோர்ப்ஸோடைய ஜீரோ பென் ஜட்டுங்கிற மாடலு வேக்யூம் கிளீனர் ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா 24,999 ரூபா வருது, 25,000 ரூபா வருது.
ஓகே. ஓகேங்க ப்ரோ. ஓகே.
நம்ம கடையில் அதே வேக்யூம் கிளீனர் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபராக 18,000 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம்.
வெறும் 18,000 கொடுத்துடலாம்.
வெறும் 18,000 கொடுத்துட்ருக்கோம். வித் கம்பெனி கேரண்டி வாரண்டியோட கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா 5,000 ரூபா 6,000 விற்கிற கிட்டார்லாம் நம்ம கடையில் வெறும் 1,890 ரூபா கொடுத்து எடுத்துக்கலாம் பிரதர்.
ஓ, 1850 ரூபா கொடுத்து எடுத்துக்கலாங்க.
ஆமாங்க,
அது நிறையா இருக்குது உங்களுக்கு. இந்த இடத்துல வச்சுருக்காங்க பாருங்கள்.
ஆன்லைனில் வந்து 2,000 ரூபா 3,000 ரூபா இருக்கக்கூடிய இந்த மாதிரி அயனிங் டேபிள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1,400 ரூபா கொடுத்து நம்ம கடையில் எடுத்துக்கலாம் பிரதர். ஆன்லைனில் வந்து 7,000 8,000 இது பண்ணக்கூடிய பேபி ஸ்டாலர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது லவ் லேப் பிராண்டு, அதாவது இன்டர்நேஷ்னல் பிராண்டுங்க.
சரிங்க. அதாங்க.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் 4,000 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் கொடுத்துட்ருக்கோம் பிரதர்.
ஓ ஓகே. குழந்தைங்கள வச்சு அப்படியே கூட்டிகிட்டு போகிற மாதிரி.
ஆமாங்க,
ஓகே. வீலோட வந்துடும் உங்களுக்கு. 4000 ரூபாய்க்கு கொடுத்துட்றாங்களா?
வெறும் 4,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா 8,000 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 3 லிட்டர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 25 லிட்டர் வரைக்கும் Cooker இருக்குங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 16 லிட்டர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே 20 லிட்டர் Cooker கூட இருக்குது.
பெரிய பெரிய குக்கர்லாம் கிடைக்குங்களா?
வெறும் 20 லிட்டர் குக்கர்லாம் வந்து நம்ம வெறும் 3,200 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஓ ஓகேங்க. 10 லிட்டர் குக்கரே அந்த ரேட்டுக்கு தான் விற்கிறாங்க.
ஆமாங்க
நம்ம வந்து 3600 ரூபாய்க்கு 20 லிட்டரே வாங்கிக்கலாம்.
ஆமாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3+1+1 சோஃபா வெறும் 17,000 ரூபாய்க்கு சாய் ட்ரேடர்ஸில் கொடுத்துட்ருக்கோம் பிரதர்.
இப்போ பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்க. கலர்லாம் சூப்பராக இருக்குது.
இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா 28,000 ரூபா உங்களுக்கு மார்க்கெட்டில் வரும். வெறும் 17,000 ரூபாய்க்கு நம்ம சாய் ட்ரேடர்ஸில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபுல்லாகவே ரெக்ரான் சோஃபா பிரதர்.
எல்லாமே உங்களுக்கு வந்து கப் ஹோல்டர் எல்லாமே வந்துடும்.
2 இயர்ஸ் வாரண்டியோட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். வித் கப்போட வந்துடும் உங்களுக்கு.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 17,000 ரூபா தான்.
வெறும் 17,000 ரூபா.
ஸோ இது வந்து கலர்ஸ் எல்லாம் கிடைக்குமா ப்ரோ?
எல்லா கலர்ஸும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் பிரதர். இதெல்லாம் நம்ம தான் மேனுஃபேக்சர் பண்ணுறோம்.
ஓ ம்.
அதனால நீங்கள் என்ன கலர் கேட்குறீங்களோ நம்ம கஸ்டமைஸ் பண்ணி 2 டேஸில் கொடுத்துடலாம். எல்ஜியோடைய 630 litre side by side fridge வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1,89,000 ரூபா இருக்குது. நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 90 ரூபா கொடுத்து எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கிங்கு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ் க்ரஷர் எல்லாமே இருக்குது.
வெறும் 90,000 ரூபாய்ங்களா? ஆ
எல்லா ஆப்ஷனோட வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 90 ரூபாய்க்கு நம்ம கடையில் எடுத்துக்கலாம் பிரதர்.
ஓகே. ஆன்லைனில் செக் பண்ணிவிட்டு வந்து எடுத்துக்கலாம் நீங்கள்.
செக் பண்ணிட்டு வந்து எடுத்துக்கலாம். ஆன்லைன்லேயும் மார்க்கெட்லேயும் நீங்கள் கம்பேர் பண்ணிட்டே வந்து எடுத்துக்கலாம்.
வேறு என்ன மாதிரி ஆஃபர் ப்ரோ கொடுத்துட்ருக்கோம்?
மோர் தென் வந்து பார்த்தீங்கன்னா 100 சோஃபாக்கு மேலே கலெக்ஷன் வச்சிருக்கோம் பிரதர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 மந்த்ஸ் ஆஃபராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த லான்ச்சர் சோஃபா 3+ லான்ச்சர் சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபர் ப்ரைஸாக வெறும் 11,500 ரூபாய்க்கு நம்ம கஸ்டமர் கொடுக்க போகிறோம் பிரதர்.
ஓ, இந்த சோஃபா 11,500 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
இது வித் 4 பில்லோஸோட வரும். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கும்.
ஓகே. ஓ, இதெல்லாமே அதே தான்.
ஆமாங்க
ஓகேங்க. வெறும் 11,500 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஆமாங்க ஆமாங்க பிரதர்.
ஓகே ப்ரோ.
இந்த ஆஃபர்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 டோர் பீரோலாம் வெறும் 5,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் பிரதர்.
வெறும் 5000 ரூபாய்ங்களா அது?
மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 8,500 ரூபா 9,000 ரூபா போயிட்டு இருக்கு. இந்த 2 டோர் பீரோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் 5,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் பிரதர்.
ஓகே, இங்கே பாருங்க வெறும்.
இது ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா மே எண்டு வரைக்கும் தான் இருக்கும்.
ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் தட்டு வந்துடும்.
ஓகே.
பேக் சைடும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதே திக்னஸ் பேனல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகேங்க.
வெறும் வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய்க்கு இந்த வார்ட்ரோப் நம்ம கொடுத்துட்ருக்கோம் பிரதர்.
5000 ரூபாய்க்கு கொடுங்கட்டி லோ குவாலிட்டி எல்லாம் கிடையாது. எல்லாமே ஒரே திக்னஸில் தான் போட்டிருக்கோம்.
அப்பெல்லாம் இல்லை பிரதர், அப்பெல்லாம் இல்லைங்க. 2 வருஷம் வாரண்டியோட தான் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி இந்த மாதிரி 3 டோர் வார்ட்ரோப் எல்லாம் வெறும் 8500 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் பிரதர்.
ஓ, 3 டோரே வந்து 8500 ரூவா.
ஆமாங்க, மார்க்கெட்டில் வந்து 13,000 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கிறது நம்ம கிட்ட 8500 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேங்க.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மே எண்டு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் வந்து நம்ம சாய் ட்ரேடர்ஸில் போயிட்டு இருக்கோம்.
இது வந்து கலர்ஸ் ஏதாவது ஆப்ஷன் கிடைக்குங்களா ப்ரோ?
நீங்கள் கலர் வந்து கிட்டத்தட்ட வந்து 15 கலர் இருக்குது பிரதர். நீங்கள் 2 டோர் எடுக்கணும்னா வெறும் 5000 ரூபா கொடுத்தா போதும்.
ஓகே.
நம்ம 3 டோர் எடுக்கணும்னா வெறும் 8500 ரூபா கொடுத்து நம்ம சாய் ட்ரேடர்ஸில் எடுத்துக்கிறோம்.
இது வந்து மே எண்டு வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இது.
மே எண்டு வரைக்கும் இந்த ஆஃபருங்க. இது நமக்கு ஏன் கொடுக்க முடியுது அப்படின்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓனா ஆல்ரெடி நம்ம முன்னாடி வீடியோவில் போட்டிருப்போம்.
ஓகே
நம்ம ஃபேக்ட்ரி இதெல்லாமே நம்ம ஓனா மேனுஃபேக்சர் பண்ணுறனால மட்டுமே தான் இதெல்லாம் இந்த ரேட்டு கொடுக்க முடியுது.
ஓகே. அது இல்லாமல் இந்த லிமிட்டட் டைம் தான், முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் வந்து வாங்கிக்கோங்க.
கண்டிப்பாக
இதே மாதிரி நிறையா இருக்குது, அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
வெறும் 7500 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 4 சீட்டர் டைனிங் டேபிள் நம்ம எடுத்துக்கலாம் பிரதர்.
ஓகேங்க. வெறும் 7500 ரூவாய்ங்களா அது?
வெறும் 7500 ரூபா. அதில் நிறையா கலர்ஸ் இருக்குங்க, நிறையா மாடல்ஸ் இருக்குது. இந்த மாதிரி வேணும்னா 14,000 ரூபா 12,000 ரூபாயிலேருந்து நம்ம கிட்ட டைனிங் டேபிள்ஸ் அவைலபிள்.
ஓகேங்க. 14,000 12,000 ரூபா.
ஆமாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு லேசி சேர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் 12,000 கொடுத்துட்ருக்கோம் பிரதர்.
ஓகேங்க. இதெல்லாம் ஓ, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த புக்கு அதெல்லாமே வைக்கிற மாதிரி.
இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்குது. அந்த மாதிரி வைக்கிற மாதிரி ஸ்டோரேஜ் உள்ளதும் இருக்குது, அது இல்லாத பிளைனும் இருக்குது, ப்ளஸ் கப் வைக்கிற மாதிரி மாடல் நிறைய மாடல்ஸ் இருக்குது.
ஓகேங்க. உங்களுக்கு கால் ரெஸ்ட் பண்ணிக்கலாம் நீங்கள்.
ஆமாங்க.
உங்களுக்கு இந்த ராக்கிங் சேர் நிறைய வச்சுருக்காங்க.
நம்ம இந்த பியூர் தேக்குங்க. இந்த சேரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபா 6000 ரூபா எல்லாம் வாங்க முடியாது.
ஓகேங்க.
நம்ம சாய் ட்ரேடர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2300 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம்.
2300 ரூவாய்ங்களா?
2300 ரூபாய்க்கு இந்த தேக்கு சேர் 100% தேக்கு தாங்க.
ஓகே.
இந்த சேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2300 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். இதே இந்த மாதிரி டைனிங் டேபிள்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 8000 கொடுத்துட்ருக்கோம்.
ஒரு 9,000 ரூபா இருந்ததுன்னா போதும், நீங்கள் ஒரு 4 சேர் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ரேட்டில் கொடுத்துட்ருங்க.
ஆமாங்க, அந்த மாதிரி அதுவும் தேக்கில் வாங்கலாம். இப்போ பிளாஸ்டிக் சேரே வந்து பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் 1000 ரூபா 1200 ரூபா போயிட்டுருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தேக்கில் டைனிங் டேபிள் சேரே நம்ம 2300 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம்.
வெறும் 2300 ரூபாய்க்கு ஒரு சேருங்க, அதுவும் தேக்கில்.
ஆமாங்க ஆமாங்க.
Okay bro.
Next ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிங் சைஸ் காட்டு ப்ளஸ் மேட்ரஸ் ரெண்டும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் நம்ம வெறும் 14,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் பிரதர்.
ஓகே.
ஆமாங்க, 14,000 ரூபாய்க்கு வந்து கட்டில் மெத்தை எல்லாமே ஃபுல்லாகவே ரப்பர் விட்டுங்க.
14,000 ரூபா.
நீங்கள் வெளியில் எடுக்க போனால் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 25,000 ரூபா எல்லாமே இந்த செட் எடுக்க முடியாது.
ம்.
நம்ம கட்டில் மெத்தை ரெண்டும் சேர்ந்தே வந்து பார்த்தீங்கன்னா 14,000 ரூபாய்க்கு தான் பிரதர் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேங்க. 14,000 ரூபாய்க்கு
மேட்ரஸை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 வருஷம் வாரண்டி இருக்குது. கட்டிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு 1 இயர் வாரண்டி வந்துடும்.
ஆர்த்தோ மேட்ரஸே கிடச்சிரும் நமக்கு.
ஆமாங்க, ஆர்த்தோ ப்ளஸ் உங்களுக்கு அதே கிடச்சிரும்.
ஓகேங்க.
உங்களுக்கு வந்து மார்க்கெட் ரேட் வந்து 25 ரூபா இருக்குது.
ஓகேங்க.
நம்ம ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா 14,000 ரூபாய்க்கு இப்போ கொடுத்துட்ருக்கோம் பிரதர்.
ஓகேங்க ப்ரோ.
இந்த மாதிரி மரக்கட்டிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து வெளியே வந்து அக்கேஷியாவே தேக்குன்னு சொல்லி விற்பாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் தேக்கு. இது நாங்கள் கொடுக்குறது வந்து வெறும் 14,500 ரூபாய்க்கு கொடுத்துட்டோம். வெறும் 14,500க்கு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கொடுத்துட்ருக்கோம் இந்த கட்டில்.
14,500 தேக்கு. வெறும் கட்டல் மட்டும் இது.
ஆமாங்க.
ஓகேங்க ப்ரோ.
இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்டில் தான் வச்சுருக்கோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேலாக பண்ணுறனால எதுவுமே நம்மளுக்கு டிஸ்பிளே வைக்கிற இடம் இல்லாதனால எல்லாமே பேக் சைடு ஃபுல்லாக ஸ்டாக் வச்சுருக்கோம்.
ஓகேங்க. ஓகே.
நீங்கள் வந்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளும் எடுத்து காமிப்போம். நிதானமாக வந்து உங்களுக்கு என்ன மாடல் பிடிக்குதோ அதை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம்.
இது என்ன ப்ரோ இத்தனை சோஃபா வச்சுருக்கீங்க?
இந்த மாதிரி 3+1+1 சோஃபாலாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 12,500 ரூபாய் கஸ்டமர் கொடுத்துட்ருக்கோம் பிரதர்.
வெறும்.
மார்க்கெட்டில் வந்து 16,000 ரூபா போயிட்டுருக்கு. நம்ம வெறும் 12,500 ரூபாய்க்கு இதில் நிறைய கலர் அவைலபிள் இருக்குது. இல்லை இந்த மாதிரி தேக்கில் வேணால் நம்ம 20,000 ரூபாயிலேருந்து கொடுத்துட்ருக்கோம் பிரதர்.
ஓகே.
உங்கள் நம்மக்கிட்ட வந்து மேரேஜ் காம்போ இது எல்லாமே அவைலபிள் இருக்குது.
மேரேஜ் பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாண காம்போன்னு ஒரு 4 ஸ்பெஷல் காம்போ வச்சிருக்கோம். நேரில் வர கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெஸ்ட் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா வித் டெலிவரியோட வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம பண்ணி கொடுப்போம். நெக்ஸ்ட் இந்த மாதிரி 3 சீட்டர் சோஃபாலாம் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 15,000 ரூபா 16,000 ரூபா இருக்கும் பிரதர். நம்ம சாய் ட்ரேடர்ஸில் வெறும் 9,800 ரூபா எடுத்துக்கலாம். இந்த கப் மாடல்லாம் வெறும் 9,800 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
ஓ, இது 9,800 ரூபாய்ங்களா?
நெக்ஸ்ட் ஆமாம், வித் கப் ஹோல்டர்.
கப் ஹோல்டரு எல்லாம் வந்துடும்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரெக்லைனர் சோஃபாங்க.
ஓகே.
அந்த லாஸ்ட் இந்த லாஸ்ட்டும் ரெக்லைனர் வந்துடும் உங்களுக்கு. இதெல்லாம் நீங்கள் மார்க்கெட்டில் வாங்க போனால் 60,000 ரூபா 65,000 ரூபா வரும் பிரதர் உங்களுக்கு.
ம் ம்
இந்த சைடு ஒரு ரெக்லைனர் வரும், அந்த சைடு ஒரு ரெக்லைனர் வரும். நம்ம சாய் ட்ரேடர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 40,000 ரூபா கொடுத்து இந்த சோஃபாவை நீங்கள் வீட்டில் எடுத்துகிட்டு போய்க்கலாம் பிரதர். இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா மே எண்டு வரைக்கும் தான் இருக்கும்.
ஓகே.
வர மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குற மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடனே புக் பண்ணிட்டா இதாக இருக்கும். ஏன்னா நம்ம வீடியோ போட்டாவே உங்களுக்கு நல்லா தெரியும், நிறைய கூட்டம் வந்துடுது, டக்கு டக்குன்னு வந்துடுது.
டக்கு டக்குன்னு செல் ஆயிரும். ஆமாம்.
அதனால மக்கள் வந்து இந்த வீடியோ பார்த்த உடனே எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் எடுத்துட்டா நல்லா இருக்கும் பிரதர்.
ஓகே. அது இல்லாமல் இஎம்ஐ ஆப்ஷன் இருக்குது நம்மக்கிட்ட.
இஎம்ஐ, பஜாஜ் இஎம்ஐ எல்லா ஆப்ஷனும் இருக்கும் பிரதர்.
ஓகே
அதாவது நம்ம கடையிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட 40,000 ரூபா 42,000 ரூபாய்க்கு இந்த சோஃபா கொடுத்துட்ருக்கோம் பிரதர்.
ஓகே.
2+2+1+ கார்னர். இது டோக்கியோன்னு சொல்லுவோம். இது ஃபுல்லாகவே ரெக்ரான் வச்ச செட்டு.
சரிங்க.
நான் 40 டென்சிட்டி ஃபோமோட பண்ணியிருக்கோம். இந்த ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செட்டு நம்ம வந்து வெறும் 32,000 ரூபாய்க்கு கஸ்டமர் கொடுக்குறோம்.
ஓ,
இந்த எல் கார்னர் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 32,000 நம்ம கஸ்டமர் கொடுத்துட்ருக்கோம் பிரதர்.
இதில் கலர்ஸ் என்னென்ன கிடைக்குங்க?
கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கலர்ஸ் நம்மளே ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால கலர்ஸ் எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் பிரதர்.
ஓகே.
அப்படியே இந்த செட்டு பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா 32,000 தான். நெக்ஸ்ட் இந்த மாதிரி அதுலேயே 3+1+1 இது நீங்கள் எது எடுத்தாலும் 28,000 எடுத்துக்கலாம் பிரதர். இந்த செட்டு நீங்கள் எது எடுத்தாலும் 28,000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் கொஞ்சம் பார்க்குறது கொஞ்சம் ப்ரீமியமாக லக்ஸுரிஸாக இருக்குங்க ப்ரோ.
ஆமாங்க ஆமாங்க, 28,000 ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி வேணும்னா இந்த கார்னரே வந்து இந்த கார்னர் சோஃபாவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வெறும் 30,000 ரூபா கொடுத்து எடுத்துக்கலாம்.
30,000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
ஆமாம், அந்த அதில் வந்து அந்த கலர்ஸ்னால் உங்களுக்கு 32 ரூபா வரும். இந்த கலர்னா நீங்கள் 30,000 ரூபா கொடுத்து எடுத்துக்கலாம் பிரதர்.
Super bro. Offers எல்லாமே பார்த்துருப்பீங்க. நாங்கள் வந்து கொஞ்சமாக தான் சொல்லியிருக்கோம். இன்னுமே எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் இருக்குது. நீங்கள் டைரெக்டாக விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். அப்படி இல்லையா நீங்கள் வெளியூரில் இருக்கீங்கன்னா ஃபுல்லாக என்கொயரி பண்ணிட்டு கூட நீங்கள் டைரெக்டாக வந்து கூட வாங்கிக்கலாம். இல்லை எல்லா ஊருக்கும் டெலிவரியும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த பர்டிகுலர் ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த டேட் வரைக்கும் ப்ரோ கொடுக்க போகிறோம்?
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மே எண்டு வரைக்கும் கொடுக்கலான்ட்டு இந்த ஆஃபர்லாம் இது பண்ணியிருக்கோம் ப்ரோ.
ஓகே.
இந்த ஆஃபரை நம்பி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த இடத்துல இருந்தாலும் நம்பி வரலாம்.
ம் ம்
சப்போஸ் இந்த மாதிரி ஆஃபர் வந்து சப்போஸ் இதில் ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா இதுக்கு தனியாக நம்பர் கொடுத்துருக்கோம்.
ம்
சப்போஸ் நீங்கள் தூரத்துலேருந்து வரீங்க, உங்களுக்கு இந்த ஆஃபர் கிடைக்கலங்கிற பட்சத்தில் ஒரு கம்ப்ளைண்ட் நம்பர் ஒன்று கொடுத்துருப்போம். அந்த நம்பர் என்னோட நம்பர் தான். நீங்கள் தாராளமாக அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணலாம்.
கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதாவது பிரச்சனை இருந்ததுனால உங்களுக்கு ரெக்டிஃபை பண்ணி கொடுப்பாங்க.
பிரச்சனை இருந்துச்சுனாலும் அதுலேயும் இது பண்ணிக்கலாம். நாங்கள் இப்போ சொல்கிற ஆஃபர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 100% வந்து பார்த்தீங்கன்னா மே எண்டு வரைக்கும் நாங்கள் கொடுப்போம்.
ஓகே. அது இல்லாமல் இப்போ என்னென்னா சோஃபாலாம் வெறும் 2000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் இவங்ககிட்ட ஒரு மேரேஜ் காம்போ புக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவும் அந்த சோஃபா வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு கம்மி பட்ஜெட்லேயும் ஃப்ரீயாகவும் கொடுத்துட்ருக்காங்க. நேரில் வரணும்னா எங்கே வரணும்னு மட்டும் சொல்லிடுங்க.
நேரில் வரணும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மேட்டுப்பாளையம் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கவுண்டம்பாளையத்துக்கு அடுத்தது கவுண்டர் மில்ஸ் பிரதர்.
ம்.
அங்கே வந்து பிஎம்என் கல்யாண மண்டபங்கிற மண்டபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆயிருக்கு.
நான் வந்து உங்களோட எக்ஸாக்ட் லொக்கேஷன், உங்கள் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். லொக்கேஷன் வேணாலும் செக் பண்ணுங்கள். கண்டிப்பாக வருவாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவாங்க.
கண்டிப்பாக பிரதர், நம்ம மேரேஜ் எல்லாம் இப்போ ஏதாவது பொருள் வாங்கணுங்கிறது தமிழ்நாட்டிலேருந்து ஃபுல்லாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக சோஃபா, வார்ட்ரூப் அந்த மாதிரி நிறையா கிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பிளான் பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே. ஏன்னா இப்போ மேரேஜ் சீசன் நிறைய பேர் புக் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு நிறைய காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுக்க போகிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
கண்டிப்பாக வருவாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
Thank you bro.